ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். அகத்தியர் அதிர்ஷ்ட ஜோதிடத்திற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். இந்த பதிவில் அதாவது இந்த எந்திரம் அதை பற்றி நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு கோவில், ஒரு ஒரு ரத்தினம், ஒரு ஒரு தானியம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பயன்படுத்துறது நம்ம பயன்படுத்துகிறோம். ஒரு ஒரு பிரச்சனைக்கும் இந்த பிரச்சனையாக இந்த தானியம் பயன்படுத்தலாம், இந்த கோவிலுக்கு போகலாம், இந்த கிரகத்துக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய நம்ம ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒன்று ஃபாலோ பண்ணுறோம். இப்போது எந்திரம் அப்படின்னு வரும்பொழுது இந்த எந்திரத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ பொதுவாகவே எந்திரம் தான் எல்லா கோவில்லையும் வந்து பெருசாக வேலை செய்யும். அதாவது அந்த நம்மளுடைய அந்த சக்தி எல்லாத்தையும் அதில் தான் இறக்குவாங்க. அந்த எந்திரங்கள் தான் நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஒரு சில பேர் வந்து, சார் நாங்கள் எந்திரம் வச்சு பழக்கம் இல்லை, எங்களுக்கு வந்து இதெல்லாம் எங்கள் ஃபேமிலியிலே பழக்கம் கிடையாது, எந்திரம்லாம் பூஜை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்திரத்தில் வந்து எதை எதெல்லாம் வீட்டில் வச்சுக்கலாம், எதை எதெல்லாம் வீட்டில் வச்சு பண்ணக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த பெரிய சக்தி வாய்ந்த ஒரு சில எந்திரங்கள்லாம் வந்து வீட்டில் வச்சு பண்ணக்கூடாது. ரெண்டாவது அது வந்து உருவேத்து பொழுது தான் அதோட வந்து பலன் வந்து நமக்கு கிடைக்கும். சும்மா சாதாரணமாக ஒரு எந்திரத்தை வாங்கி வச்சாக்கா அதோட பலன் பெருசாக இருக்காது. அப்படி ஒரு சில எந்திரங்கள்லாம் வந்து அது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோலம் மாதிரி இருக்கும். அந்த எந்திரத்தை பார்த்தாலே கோலம். பொதுவாகவே எந்திரத்தை வந்து வெள்ளியிலையும் செப்பு தகட்லையும் வந்து பண்ணலாம். வெள்ளியில் வந்து பலன் ஜாஸ்தி, இரட்டிப்பு பலன். செப்பு தகட்லையும் பண்ணலாம். ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எந்திரம் வந்து பேப்பரில் எழுதி வச்சு ஒரு சில பேர்லாம் அதை பயன்படுத்துறது உண்டு. அது வந்து அந்த விஷயத்தை பொறுத்து அது. இப்போது நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாய சக்கரம் அப்படின்னு சொல்லி இது வந்து எந்திரம்னு சொல்லலாம், எந்திரத்தில் பயன்படுத்தலாம். இது வந்து நியூமரிக் நம்பரில் வச்சு இதோட பலன்கள், அதாவது இது வந்து அந்த காலத்துலேருந்தே பயன்படுத்துறது உண்டு. இதோட பலன் வந்து ரொம்ப பெரிய பலனை கொடுக்கும். அதாவது எதிர்பாராத விதத்தில் நமக்கு நல்ல பலனை எல்லாம் ஏற்படுத்தும். நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லையா, ஒரு சில விஷயங்கள் நடக்கவே நடக்காது, ரொம்ப வெயிட் பண்ணுவோம், ரொம்ப தாமதமாயிடும், ரொம்ப நொந்து போயிடுவோம். அந்த மாதிரி நேரத்தில் இந்த எந்திரம்லாம் இதெல்லாம் இது இந்த மாய சக்கரம் வந்து கையில் இருந்ததுன்னா, இதுக்கு வந்து மாய சக்கரம்னு பேர். இது கையில் இருந்ததுன்னா நமக்கு எதிர்பாராத நேரத்தில் நற்பலனை வந்து எக்கச்சக்கமாக கொடுக்கும். இந்த நல்ல பலன்களை என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த செல்வாக்கு மிகுந்தவர்களின் ஆதரவை பெற்று அவங்கக்கிட்ட இருந்து நம்ம பெரிய பெரிய காரியத்தெல்லாம் வந்து சாதிச்சுக்கலாம் இந்த எந்திரத்தை கையில் வச்சுக்கிட்டா. மறுபடியும் சொல்கிறேன், எல்லா விஷயமும் நல்ல விஷயமா இருக்கணும். யார் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள், வேலைகள், பேசக்கூடிய பேச்சு யாரையும் புண்படுத்தக்கூடாது, பாதிக்கக்கூடாது, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த எந்திரம் வந்து நமக்கு சாதிச்சு கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அதிகாரிகள் கிட்ட வந்து பேசி நம்மளுடைய ப்ரமோஷன், நம்மளுடைய சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் வந்து நமக்கு டக்குன்னு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் காரிய சித்தி, நம்ம என்ன நினைச்சாலும் வந்து இந்த காரியங்கள், நற்காரியங்கள் எல்லாமே வந்து சித்தி ஆகும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த எந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும்னா, ஈரம் படாத அந்த பேப்பர், அந்த அலைஞ்சிடக்கூடாது, கரைஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி நல்ல திக்னஸ் பேப்பர்லேயோ இல்லை நம்ம அட்டையில் எழுதி வச்சுக்கலாம். இதை வந்து பச்சை கலரில் எழுதி நம்ம வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை தவிர வந்து செப்பு தகடில் முதல்ல சொன்ன மாதிரி செப்பு, அப்புறம் அந்த வெள்ளி, இந்த ரெண்டுமே வந்து இந்த எந்திரத்துக்கு வந்து பலன்களை வந்து அதிகமாக கொடுக்கும். இது நம்ம சின்னதாக பண்ணி லேமினேட் பண்ணி நம்ம பேக்கெட்டில் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து தனியாக வந்து பூஜை புனஸ்காரம், தீட்டு அதெல்லாம் வந்து எதுவும் பெருசாக கிடையாது. அதனால் தைரியமாக வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை வந்து எந்த பக்கம் கூட்டினாலும் வந்து 1000 வரும். எந்த மேலே கீழே சைடில் எப்படி கூட்டினாலும் வந்து 1000 வரும். இது வந்து அதி அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம். இது வந்து ஜென்ரலாகவே வெளியில் வந்து அறியறதுக்கு ரொம்ப கஷ்டம். இந்த அறியறதே நம்ம கை கிடைக்கிறது இன்னும் கஷ்டம். இது வந்து நம்ம கை கிடைச்சதுன்னா நம்ம பல காரியங்களை, நற்காரியங்களை, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து திடீர்னு வந்து சாதிச்சுக்கலாம். அது தானாகவே நடக்கும். சாதிக்கிறதை விட நம்ம தானாக நடக்கும். அதே மாதிரி இது வந்து ரொம்ப பழங்கால முறை. இது பல பேருக்கு வந்து நல்ல நல்ல பலன்லாம் அடிச்சு இந்த எந்திரம் கொடுத்துருக்கு. வாங்க இந்த எந்திரம் எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இந்த எந்திரத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து தாராளமாக பேப்பர்லேயோ இல்லை நம்ம செப்பு தகடுலையோ செஞ்சு தாராளமாக நம்ம பாக்கெட்டில் வச்சுக்கலாம். வாங்க எந்திரத்தை பார்க்கலாம்.
ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ.
இது போன்ற நல்ல பதிவுகளோட உங்களை நான் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இது மாதிரி வந்து எந்திரத்தில் வந்து நியூமரிக் எந்திரம், அதாவது இந்த எந்திரம்னு சொன்னாலே பயப்பட வேண்டாம், இது எல்லாமே நம்பரில் சம்மந்தப்பட்டது. இந்த நியூமரிக் எந்திரத்தில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து தீர்க்க முடியுமோ அவ்வளோ பிரச்சனைகளும் இருக்குது. அது அதுக்கு உண்டான எந்திரங்களும் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த பதிவில் இந்த மாதிரி எந்திரங்கள்லாம் வந்து பார்க்கலாம். இது வந்து பெருசாக செய்யணுத்துக்கு பயப்பட வேண்டாம், செய்யறதுக்கு பெருசாக செலவு பண்ண வேண்டாம். நம்ம சாதாரணமாக பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டு இதோட பலன் வந்து நமக்கு நல்ல பலன் கொடுத்தாலே நம்ம அடுத்தது ஸ்டெப்பு வந்து வெளியிலையும் பண்ணி வச்சுக்கலாம். இது போன்ற நல்ல பதிவுகளோடு நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம்.